ஜெர்மன் மக்கள் உயிர் வாழும் நிலைமையில் ஏற்பட்டுள்ள மாற்றம் வெளிவரும் தகவல். ஜெர்மனியின் ஆயுட்காலம் தொடர்பான புதிய புள்ளி விபரம் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. ஜெர்மனியில் நீண்ட காலம் வாழ்வோரின் ஆயுட்காலம் அதிகரித்து வருவதாக ஆய்வின் மூலம் கண்டறியப்பட்டுள்ளது. ஆண்கள் சராசரியாக எழுபத்தெட்டு தசம் ஆறு ஆண்டுகள் வாழ்வதாகவும் பெண்கள் சராசரியாக எண்பத்தெட்டு தசம் மூன்று ஆண்டுகள் வாழ்வதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கோவிட் வைரஸ் பரவலின் போது ஆயுட்காலம் குறைந்த நிலையில் இருந்த போதும் தற்பொழுது சீரான நிலைமை காணப்படுவதாக குறிப்பிடப்படுகிறது. இதே காலப்பகுதியை கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் ஆண்களின் ஆயுட்காலம் பூஜ்ஜியம் தசம் ஆறு சதவீதமாக வளர்ச்சியடைந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் பிறந்த பெண்கள் குழந்தைகள் எண்பத்தைந்து தொடக்கம் தொன்னூற்று மூன்று ஆண்டுகள் வாழக்கூடிய நிலையில் தற்பொழுது சுகாதார நிலைமைகள் காணப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஆண் குழந்தை ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிறந்து இருந்தால் எண்பத்தோரு வயது தொடக்கம் தொன்னூறு வயது வரை எதிர்காலத்தில் வாழக்கூடியதாக எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இவ்வாறான நிலையில் ஜெர்மனியில் ஆண் பெண்களின் ஆயுட்காலம் அதிகரித்துள்ளதாக புதிய புள்ளி விபர தகவல்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது.